மீண்டும் ஒரு விளையாடித்தோடு உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. இந்தியா மற்றும் மேற்கிந்திய தீவுகளுக்கு இடையிலான டெஸ்ட் போட்டிகளை கொண்ட இரண்டு டெஸ்ட் போட்டிகள் கொண்ட தொடரில் முதலாவது போட்டி அகமதாபாத் நரேந்திர மோடி மைதானத்தில் 2ஆம் திகதி ஆரம்பமாயிருந்தது குறிப்பிடத்தக்கது. இந்த போட்டியை பொறுத்தவரை நாணய சுழற்சி வெற்றி பெற்றிருந்த மேற்கு இந்திய தீவுகள் அணி முதலாவதாக தமது அணியை துடுப்படுத்த ஆட தீர்மானித்தது. மேற்கிந்திய தீவு அணியை பொறுத்தவரையில் ஒரு இளம் அணியாக களமிறங்கியிருந்தது குறிப்பிடத்தக்க. அனுபவம் குறைந்த வீரர்களை கொண்டு இந்த டெஸ்ட் போட்டிக்காக வந்திருந்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. ஒரு காலத்திலே மேற்கிந்திய தீவுகள் அணியை பொறுத்தவரை சகல துறைகளிலும் எதிரணிக்கு பயமுறுத்தலை விடுக்கக்கூடிய ஒரு அணியாக இருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. பந்து வீச்சிலும் வேக பந்து வீச்சில் எதிரணிகளை கலங்கடிப்பதிலும் துடுப்பாட்டத்தில் எந்த ஒரு பந்து வீச்சாலும் சமாளித்து ஆடக்கூடிய வீரர்களை கொண்டிருந்ததும் களத்தடுப்பிலும் தமது சிறப்பான பங்களிப்பை வழங்கியிருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. ஆகவே இப்பொழுது இருக்கின்ற வீரர்கள் அந்த அணியிலிருந்து மாறுபட்டவர்களாக இருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. சர்வதேச 20-20 போட்டிகளில் அதிகப்படியாக இவர்கள் கவனத்தை செலுத்துவதன் காரணமாக முதலாவது இன்னிங்ஸை ஆரம்பித்திருந்த வேளையில் 44.1 பந்து வீச்சில் 162 ஓட்டங்களுக்கு சகல விக்கெட்டுகளும் இழந்திருந்தார்கள் மேற்கிந்திய தீவு இளம் டெஸ்ட் அணி. ஆகவே ஜஸ்டின் கிரீவ்ஸ் 32 ஓட்டங்களை பெற்றுக் கொடுக்க சாய் ஓப் 26 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்து இந்த இரண்டு வீரர்கள் மாத்திரமே ஓரளவுக்கு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார்கள். ஆகவே முதலாவது இன்னிங்ஸை ஆரம்பித்திருந்தார்கள் இந்திய அணி. முதல் நாள் ஆட்டத்திலே அவர்களுடைய சிறப்பான துடுப்பாட்டம் ஒரு வலு சேர்த்திருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. அத்தோடு முதலாவது இன்னிங்ஸிலே ராகுல் 100 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். 11வது சதத்தினை பூர்த்தி செய்தார் தன்னுடைய டெஸ்ட் போட்டிகளிலே. துருவ் ஜூரல் அணியின் விக்கெட் காப்பாளராக இந்த போட்டியிலே பங்கு பெற்றிருந்தார். அவர் 125 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்து தன்னுடைய முதலாவது கன்னி சதத்தை டெஸ்ட் போட்டிகளில் பதிவு செய்திருந்தார். அத்தோடு ரவீந்திர ஜடேஜா பொறுப்புடன் ஆடியிருந்த சகலத்துறை ஆட்டக்காரர் தன்னுடைய 6வது சதத்தை பூர்த்தி செய்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. 104 ஓட்டங்கள் ரவீந்திர ஜடேஜாவை பொறுத்தவரையில் டெஸ்ட் போட்டிகளிலே சகலத்துறை ஆட்டக்காரர் வரிசையில் முதலாம் இடத்தை ஏற்கனவே பிடித்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த மூன்று வீரர்களின் சதத்தோடு அணியின் தலைவர் சுப்மன் கில்லுடைய 50 ஓட்டங்களோடு மொத்தமாக இரண்டாவது நாள் ஆட்ட நிறைவின் போது 128 பந்து ஓவர்களை எதிர்கொண்டு 448 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்தார். 5 விக்கெட்டுகளை மாத்திரம் இழந்து ஆகவே 286 ஓட்டங்களில் முதலாம் இன்னிங்ஸிலே இந்திய அணி அதிகப்படியாக பெற்றுக் கொடுத்திருந்தது மேற்கிந்திய தீவுகளை விட. ஆகவே ஆடுகளத்தில் வாஷிங்டன் சுந்தர் மற்றும் ரவீந்திர ஜடேஜா ஆகிய இருவரும் ஆடுகளத்தில் இருந்தது காரணமாக மூன்றாம் தினத்தில் இன்றைய தினத்தில் ஆடுகளம் நுழைவார்கள், துடுப்படுத்த ஆடுவார்கள் என்று எதிர்பார்க்கப்பட்ட வண்ணம் இந்திய அணி இன்னிங்ஸை நிறுத்திக் கொண்டு மேற்கிந்திய தீவுகளை அணியை மீண்டும் துடுப்படுத்த ஆட பணித்திருந்தது. அதன் அடிப்படையில் மேற்கிந்திய தீவுகள் அணி வந்த வேகத்தில் விக்கெட்டுக்களை விட்டுக் கொடுத்ததன் காரணமாக இந்த போட்டியிலே ஒரு அழுத்தத்தை சந்தித்திருந்தார்கள். ஏனென்றால் 286 ஓட்டங்களுக்கு மேல் ஓட்டங்களை பெற வேண்டும் என்ற அடிப்படையில் ஆட்டுக்களம் நுழைந்திருந்த வேளையில் ஆலிக் அத்தனிஸ் 3-4 ஓட்டங்கள் 38 ஓட்டங்களை அதிகப்படியாக பெற்றுக் கொடுத்ததோடு ஜஸ்டின் கிரீவ்ஸ் 4 ஓட்டங்கள் 4 ஓட்டங்கள் 25 ஓட்டங்கள், ஜேடன் சீல்ஸ் 12 பந்துகளில் இறுதி நேரத்தில் ஒரு 4 2 6 என அதிரடியாக 22 ஓட்டங்களை பெற்றுக் கொடுக்க 45.1 பந்து வீச்சில் 146 ஓட்டங்களுக்கு சகல விக்கெட்டுகளும் இழந்திருந்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. மேற்கிந்திய தீவுகள் அணி கடைசியாக 15 இன்னிங்ஸுகளிலே மேற்கிந்திய தீவுகள் அணி 253 ஓட்டங்கள் மாத்திரமே அதிகப்படியாக பெற்றுக் கொடுத்திருக்கிறார்கள், 73.2 பந்து வீச்சுகளை சமாளித்து. ஆகவே இந்த இரண்டு இன்னிங்ஸில் 162, 146 என குறைந்த ஓட்ட எண்ணிக்கையில் இந்த டெஸ்ட் போட்டிகளிலே விக்கெட்டுகளை சகல விக்கெட்டுகள் இழந்திருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கதாகவே இந்த போட்டியில் இந்திய அணி 140 ஓட்டங்கள் மற்றும் ஒரு இன்னிங்ஸ் வெற்றியோடு இந்த வெற்றியை அபாரமான வெற்றியாக பதிவு செய்திருக்கிறார்கள். பந்து வீச்சை பொறுத்தவரையிலே ரவீந்திர ஜடேஜா 13 பந்துவர்களில் 3 ஓட்டமற்ற பந்துவர்களில் 54 ஓட்டங்களுக்கு 4 விக்கெட்டுகளையும், முகமது சிராஜ் 3 விக்கெட்டுகள், குல்தீப் யாதவ் 2 விக்கெட்டுகள் மற்றும் வாஷிங்டன் சுந்தர் ஒரு விக்கெட்டையும் வீழ்த்தியதோடு இந்த போட்டியில் சகல துறைகளிலும் சிறப்பாக செயற்பட்டு இந்த போட்டியின் ஆட்ட நாயகனாக ரவீந்திர ஜடேஜா தெரிவானார் என்பது குறிப்பிடத்தக்கது. ரவீந்திர ஜடேஜாவை பொறுத்தவரையிலே விரைவாக 10 ஆட்ட நாயகன் விருதினை 50 போட்டிகளில் பெற்றுக் கொடுத்து இப்பொழுது அனில் கும்ப்ளேயை இப்பொழுது இரண்டாம் இடத்துக்கு தள்ளியிருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆகவே சச்சின் டெண்டுல்கர் பொறுத்தவரை 200 போட்டிகளிலே பங்கேற்று 14 முறை ஆட்ட நாயகன் விருதினை பெற்றிருக்கிறார் என்பது குறிப்பிட, இரண்டாம் இடத்தில் ராகுல் டிராவிட் 163 போட்டிகளிலே 11 ஆட்ட நாயகன் விருதினை பெற்றிருக்கிறார். ஆகவே ரவீந்திர ஜடேஜா 86 போட்டிகளில் பங்கேற்று 11 ஆட்ட நாயகன் விருதினை பெற்றிருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கதாகவே ரவீந்திர ஜடேஜாவுடைய சகலத்துறை ஆட்டம் என்பது இந்திய அணிக்கு ஒரு முக்கியமான ஒன்றாக பல ஆண்டுகளாக அமைந்து கொண்டிருக்கிறது. ஆகவே மீண்டும் ஒரு விளையாட்டு சென்று உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பின் பாதுலை தாஸ். வணக்கம் அன்பு சொந்தங்களே.